பூதாதிஹி. பூதாதிஹி அப்படின்னா இப்படிப்பட்ட எல்லா விதமான குணங்கள் இருக்கு இல்லையா? எப்படிப்பட்ட குணங்கள் ஆரம்பத்தில் சொல்லிட்டு வந்தோம். அனித்திய நிவிருத்தி, இஷ்ட பிராப்தி, அதே போல எல்லாரையும் தாங்கக்கூடிய குணம் இருக்கு. இப்படிப்பட்ட எல்லா குணங்களும் இருக்கிறதுனால இந்த ஆத்மாக்கள் என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட ஒரு நபர் கிடைச்சிட்டாங்கன்னா அவர்களை ஆதரிக்கிறார்களாம். நமக்கு இப்படிப்பட்ட நபர் கிடைக்கணும்ல, நமக்கு ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணக்கூடியவரா இருக்கணும், நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடியவரா இருக்கணும், எப்பயும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட நபர் நம்மளுக்கு கிடைச்சா நம்ம என்ன பண்ண, உடனே அவரை எல்லா வகையிலும் ஆதரிப்போம். நம்ம அவரை தான் என்ன பண்ணுவோம், எங்கேயுமே சூஸ் பண்ணுவோம், எங்க போனாலும் நம்ம அவரை தான் புகழ்ந்து பேசுவோம். அது போல இங்க சொல்றாரு பூதாதிஹி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படின்னா எல்லாராலும் இந்த உலகத்துல ஆதரிக்கப்படக்கூடியவன் பகவான் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கிறார். நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஆதரிக்கிறேன், ஒரு ஒரு ஒருத்தரை நான் ஆதரிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? அவங்க எனக்கு நல்லது பண்றாங்க, அதனால என்ன பண்றேன், அவங்களுக்கு ஆதரிக்கிறேன். இந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்லிட்டு வருவாங்கல்ல, எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை, ஆதரவு தேவை அப்படின்னு என்ன அர்த்தம்? நாங்க உங்களுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கோம், எங்களுக்கு என்ன கொடுங்க, உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு கொடுங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி பூதாதிஹி அப்படின்னா எல்லா பூதங்களாலும் ஆதரிக்கப்படுபவன் பூதாதிஹி அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கிறார். எப்படி அர்த்தம்? தசரத மகாராஜன் ஒரு நாள் வந்து அரசவையில உட்காந்துட்டான். தலைமுடியெல்லாம் நரைச்சி ரொம்ப பஞ்சு மாதிரி போயிடுச்சான். அப்படிப்பட்ட தசரத மகாராஜன் 60,000 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கான். மக்கள் எல்லாத்தையும் அப்படி வச்சு பரிபாலிச்சிருக்கான். அவன் ஒரு வார்த்தையை சொல்றான், நான் இப்ப கொஞ்சம் என்னுடைய வாழ்க்கையில ரிட்டையர்ட் ஆக போறேன், ராமருக்கு இந்த பட்டாபிஷேகம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே எல்லாரும் ஓ ஜெய் சீதாராம் ஜெய் சீதாராம் ராம் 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 எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே தசரதனுக்கு ஒரு வகையில சந்தோஷம், இன்னொரு வகையில கொஞ்சம் துக்கமா மாறி போயிடுச்சான். என்னடா இது, நம்ம போறோம்னு சொன்ன உடனே ஒருத்தன் கூட என்ன பண்ணல, ஏன் ராஜா போறீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கன்னு பேச்சு கூட சொல்ல. உடனே கிளம்பு கிளம்புங்க, விருந்தாளிங்க யாராவது வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அப்படியே டேரா போட்டிருப்பாங்க. ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், ஒரு மாசம் ஆகி போயிடும். கிளம்புற மாதிரியே தெரியல, டிக்கெட் கிடைக்கல டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சு. உடனே என்ன பண்ணுவோம், டிக்கெட் கிடைச்சிருச்சா, ஓகே கிளம்புங்க கிளம்புங்க, நான் கொண்டு வந்துடுறேன் விட்டுறேன் உங்களை, நாங்களே ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுறோம். இல்லைங்க நான் வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், நானே உங்களுக்கு லக்கேஜ் கொண்டு வந்து அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்ல கொடுத்துறேன், சாப்பாடு நானே கொண்டு வந்து எல்லாம் கொடுத்துறேன் உங்களுக்கு, நீங்க வண்டி ஏறினா போதும் இல்லையா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆமாண்டா நம்ம இருக்கிறது வேஸ்டடா அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அது போல தசரத மகாராஜன் 60,000 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு ஒருத்தர் கூட என்ன பண்ணவே இல்லை, பேச்சு கூட ஏன் ராஜா போறீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லவே இல்லை. எல்லாம் ராம ராமன் கத்த ஆரம்பிச்சுட்டாங்களாம். தசரத மகாராஜன் இப்ப கேட்கிறான், ஏன் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, என்ன இறக்குறதுக்கு ஏன் எவ்வளவு ஆசையா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப மக்கள்லாம் சொல்றாங்க, தசரதா அது உன்னுடைய குற்றம் கிடையாது, ராமனுடைய குற்றம். ஏன்னா ராமனுக்கு அவ்வளவு நல்ல குணம் இருக்கு இல்லையா, அவனை எங்க ராஜாவா பார்க்கணும் அப்படின்ற ஆசை. அதனால ராமருடைய குணங்கள் என்ன பண்ணுது, எங்களை இப்படி மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் ராமரை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஏன்னா ராமருக்கு அவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிறனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு, பூதாதிஹி அப்படின்ற வார்த்தை சொல்றார். அதுக்கப்புறம் பூதாதிஹி அப்படின்றதுக்கு இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு. பூதங்கள், பூதங்கள் அப்படின்னா பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் அவரிடம் தோன்றியதுனால பூதாதிஹி அப்படின்ற அர்த்தத்தை சங்கரர்